உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பூசலாங்குடி ஊராட்சிக்குட்பட்ட தூத்தடி மூலை, சிதம்பரக்கோட்டகம், அகரவயல், சோழங்கநல்லூர் உள்ளிட்ட கிராமங்களில் சம்பா நெல் சாகுபடி சுமார் எழுநூறு ஏக்கரில் சாகுபடி செய்த நிலையில் முள்ளியாறு பாசனத்தில் பொன் வாய்க்கால் வழியாக சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் சென்ற பின்னர் கிராமங்களை வந்தடைகிறது. இந்த வாய்க்காலில் போதுமான அளவு தண்ணீரை விடுவிக்காத காரணத்தாலும் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாமல் துண்டு நிலையில் உள்ளதாலும் சாகுபடி செய்த நெல் முளைக்காமல் உள்ளது.
இதேபோல் டீசல் இன்ஜின் கொண்டு கிடைத்த தண்ணீரை வைத்து சாகுபடி செய்த விளைநிலங்களும் கருகத் தொடங்கியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் வயலில் இறங்கி ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, இரண்டு பூனை புடவைகள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராசோ புடவைகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் இரண்டு சேலைகள் ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் இரண்டு சேலைகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. மூன்று ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மூன்று கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. நான்கு ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு ஒயிட் ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் எம்ஆர்பி விலையிலிருந்து பத்து பர்சன்ட் தள்ளுபடி.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுக்கா பூசலாங்குடி பஞ்சாயத்து. எங்களுக்கு வந்து முள்ளியாத்து பாசனம். பூசலாங்குடி பஞ்சாயத்து எங்களுக்கு வந்து முள்ளியாத்து பாசனம் பொன்வாய்க்கால் தலப்பு பொன்வாய்க்கால் எங்களுக்கு வந்து இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்குது. எட்டு கிலோமீட்டர்லேருந்து எங்களுக்கு தண்ணி இங்கே வந்து தூத்தடிமுலை, சிதம்பரம் கோட்டகம், அகரவயல், சோழங்கநல்லூர், தெற்குலேரி கிட்டத்தட்ட எழுநூற்றி எழுபத்தி இருபத்தாறு ஏக்கர் இந்த இதெல்லாம் வந்து தண்ணி பாயணும். இந்த போதுமான தண்ணியை வந்து இந்த எங்களுக்கு வந்து தலப்புல முள்ளியாத்துலேருந்து எங்களுக்கு தண்ணி கொடுக்கல. அதனால அந்த எட்டு கிலோமீட்டருக்கு எங்களுக்கு தண்ணி இங்கே கடைமடை பகுதிக்கு வந்து தண்ணி சுத்தமாக வந்து சேர மாட்டேங்குது. அதனால இங்கே தெளித்த நெல் முழுக்க இன்னும் முளைக்கவே இல்லை. ஒரு சிலர் போட்டு இங்கே தண்ணி இறைச்சாங்க, இறைக்கிறத விட தண்ணி இல்லை, இறைச்ச அந்த நாற்று வரைக்கும் இன்றைக்கி கருகி போயிருக்கு. முளைக்காத இன்றைக்கி தெளித்த நெல்லை இன்றைக்கி முளைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்குது. ஆயிரத்தொம்பது தெளித்து அந்த நெல் எவ்வளோ நாளாகி போச்சு, ஆயிரத்தொம்பது தெளித்து அந்த நெல்லை இன்னும் முளைக்கலை, அந்த நெல் அப்படியே கிடக்குது. நாங்கள் பலமுறை அதிகாரிகிட்டையும் இதை தொடர்ந்து தகவல் நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதிகாரியும் அதை பற்றி கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு போதுமான தண்ணி முள்ளியாத்தில் கொடுக்காதனால எங்களுக்கு தண்ணி இவ்வளோ தூரம் வர மாட்டேங்குது. கோட்டூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள முன்னாடி உள்ளவங்க அடைச்சி தண்ணி வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் வருது. முள்ளியாத்தில் அந்த முறை வச்சு கொடுக்கறதுனால எங்களுக்கு அந்த தண்ணி இங்கே எங்களுக்கு கடமடை பகுதிக்கு வர மாட்டேங்குது. நாங்கள் அதிகாரிகிட்டையும் இதை தெரிவிச்சிட்டோம். இது இப்போ அரசு கவனத்துக்கு நாங்கள் அதை கொண்டுட்டு போகிறோம். அதிகாரி கலெக்டர்லாம் இதை நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த இடத்த நீங்கள் முன்னாடி இந்த ஊரை வந்து பாருங்கள். நாங்கள் என்ன சொல்கிறோங்க, ஏரியாவை நீங்கள் வந்து பார்த்தா அதிகாரியோ இல்லை கலெக்டரோ அந்த ஊரை வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் எந்த எந்த அளவில் இருக்குது இந்த ஊர். தெள்ளு தெளிச்ச நெல் முளைச்சிருக்கா, இல்லை முளைச்ச பயிர் எந்த சூழ்நிலையில் இருக்குது, வாய்க்கால தண்ணி வந்திருக்கா, வாய்க்கால் எல்லாமே இது வரைக்கும் காஞ்சி கிடக்கு, வாய்க்கால் கூட தண்ணி வந்து நனையில எங்கள் ஊரில். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும். நாங்கள் பல தடவை சொல்லி அந்த அதிகாரிகள் வந்து கண்டுக்கல. எங்களுக்கு முள்ளியாத்தில் போதுமான தண்ணியை கொடுக்கணும். அந்த அரசு இதை கவனமாக எடுத்துக்கணும். கலெக்டர் இதை நடவடிக்கைக்கு வரணும்.
அதிகாரிகள் மூலியமாக எங்களுக்கு வந்து முள்ளியாத்தில் போதுமான தண்ணியை கொடுத்து எங்களுக்கு கடமடை வரைக்கும் வந்து சேரணும். இது அதிகாரி வந்து நேரடியாக பார்க்கணும், பார்த்து இந்த நடவடிக்கை எடுக்கணும்னு விவசாயிகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, அவசியம் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த அதிகாரி வந்து தூத்துரி மூலங்கிற ஒரு ஊர் இருக்கா, அந்த ஊரை இன்னும் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அதிகாரியெல்லாம் வந்தது மாரி எனக்கு ஒன்றும் தெரியலை. தூத்துரி மூலங்கிற தூத்துரி மூலன்னு சொன்னாலே இன்னொரு நட சொல்லுங்கள் என்ன ஊர் அப்படிங்கிற இது மாரி இருக்குது. அதனால் அதிகாரி வந்து இங்கே பார்க்க பார்த்துருக்க மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க. அவசியம் வந்து திருத்துறைப்பூண்டி அதிகாரி வந்து இந்த பிடபிள்யூ அதிகாரி வந்து இந்த தூத்துரிமூலை கிராமத்தை சந்தித்து இங்கே என்ன பிரச்சனை, இந்த வாய்க்கா எப்படி இருக்குது, தண்ணி நூற்றி இருபது அடி வந்தது, அரசாங்கம் திறந்து விட்டது, தண்ணி வந்துட்டு முள்ளியாத்தில் வந்து அடப்பாத்தில் வந்துட்டு அப்படிங்கிற இது இருக்க ஒழிய இந்த தூத்துரிமூலை கிராமத்துக்கு ஏன் தண்ணி வரல, என்ன காரணம் வரல, இந்த உள்ள விவசாயி வந்து இவ்வளவு பேப்பர் கொடுக்குறான், நேராக வந்து சொல்லி பார்க்குறான், நம்ம கவனமே செலுத்தலையே அப்படிங்கிற இது எங்களுக்கு இருக்குது. நீங்கள் அதை கவனத்தில் செலுத்திக்கிட்டு இந்த தூத்துரிமூலை கிராமத்தை வந்து அவசியம் வந்து நேரடியாக வந்து பார்த்துட்டு அதுக்கான இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணுன்ட்டு தலைமையோட கேட்டுக்கொண்டு.
பூசலாங்குடி ஊராட்சியை சேர்ந்த கடைமடை பகுதியாகிய தூத்தரி மூலை, சிதம்பரக்கோட்டம், அகரவயல், தெற்குலேரி, சோழங்கநல்லூர் போன்ற ஒரு ஒம்பது கிராமங்கள் த க அணையிலிருந்து தண்ணி ஜூன் மாதம் தொடர்ந்து இந்த பகுதிகளுக்கு, கடைமடை பகுதிகளுக்கு தண்ணீர் வரவில்லை. ஆகவே அடிக்கடி எங்கள் பகுதியில் இதே பிரச்சனையாக இருக்குது. பொன் வாய்க்காலில் சுத்தமாக த த தூர்வாரப்படவில்லை. அங்கேருந்து தண்ணி வந்து இங்கே வந்து கடைமடை பகுதிகளுக்கு வராத காரணத்தினால விதைத்த நெல்லெல்லாம் க மு முளைக்கவும் இல்லை. ஏதோ என்ஜின் வச்சுருக்கவங்க அங்கங்கே கொஞ்சம் போட்டு இறைச்சி அந்த பயிரையும் காவந்து பண்ண முடியாமல் இப்போ பயிர்களும் கருகி போய்விட்டு. எனவே அரசாங்கம் இந்த தமிழக அரசு இந்த இந்த பகுதிகளை வந்து நேரில் பார்வையிட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு தங்களை ப பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், number one thirty one R S road, Thiruthuraipoondi.